மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கான செலவுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக கேபிள் கார்கள், சுற்றுலா பயணங்கள் மற்றும் சுற்றுலா விடுதிகள் உள்ளிட்ட மக்களின் பொழுதுபோக்கு சார்பான விடயங்களுக்கான செலவுகள் அதிகரித்துள்ளன. பொழுதுபோக்கு விலை சுட்டன் உயர்வடைந்துள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கான செலவுகளில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. பணவீக்கம் வீதம் உள்ளிட்ட காரணிகளின் தாக்கம் காரணமாக இவ்வாறு செலவுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பனிச்சறுக்கு விளையாட்டுகள், ஸ்காயிங் போன்றவற்றிற்காக செலவுகள் வெகுவாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் நிறுவனம் ஒன்று தனது பணியாளர்களுக்கு பெருமளவிலான ஊதிய உயர்வு ஒன்றை அளிக்க முன்வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தை மையமாக கொண்ட easy jet விமான நிறுவனம் தனது பணியாளர்களுக்கு பதிமூன்றாவது மாத சம்பளம் வழங்க முடிவு செய்துள்ளது. அதாவது ஆண்டுக்கு ஒரு மாத சம்பளத்தை கூடுதலாக வழங்க easy jet நிறுவனம் முடிவு செய்துள்ளது. அத்துடன் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் பத்து சதவீத ஊதிய உயர்வு வழங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஓய்வூதிய விடயத்திலும் பல நல்ல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. சராசரியாக மாதம் ஒன்றுக்கு பணியாளர் ஒருவரது வருவாயில் ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் அதிகரிக்க உள்ளன. தங்கள் பேச்சுவார்த்தைகள் எதிர்பார்த்ததை விட நல்ல பலன் அளித்துள்ளதால் தொழிலாளர் யூனியன்கள் மகிழ்ச்சியில் திளைத்துள்ளன.